அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, முன்னாள் குடியரசுத் தலைவர் apj Abdul Kalam வந்து அவருக்கு வந்து ஒரு சிலையை வச்சு அந்த சிலைக்கு பக்கத்தில் பகவத்கீதையை வைத்து விட்டார்கள். அது சம்பந்தமாக வந்து கருத்து சொன்ன தௌஹீத் ஜமாத்தினுடைய பேச்சாளர் சகோதரர் பி ஜெயினுலாபின் அவர்கள் பகவத்கீதையை வச்சது கரெக்டு தான், வேணும்னா அந்த அப்துல் கலாமுக்கு வந்து பூணூலை கூட போட்டு விட்டுக்கிறீங்க, நாமம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கிறீங்க, எங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை என்பதை வந்து தெளிவுபடுத்தியிருந்தாங்க. உடனே கிளம்பிட்டாங்க எல்லாரும். என்ன, ஒரு முஸ்லீமை காவிர் என்று சொல்லலாமா? எப்படி நீங்கள் காவிர் என்று சொல்ல போச்சு? அவர் வந்து மூத்தா போறப்ப தௌபா செஞ்சிருந்தாருன்னா அது உங்களுக்கு தெரியுமா? அவர் muslim இல்லையா? அவர் ஒரு தடவை தொழுதார், நானே பார்த்திருக்கேன். பள்ளிவாசல்ல வந்து எங்க பள்ளிவாசல்னு கேட்டாரு. அப்ப தொழுதவரை இந்த மாதிரி நீங்க காவிர் என்று சொல்லலாமான்னு கிளம்பிட்டாங்க. யாரு கிளம்பியிருக்கா அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து இந்த பிரச்சனை இந்த பேச்சுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது கபூர் வணங்கி கூட்டம் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கள்ள சலப்புகள் என்று சொல்லக்கூடியவர்களும் நாங்க தான் தௌஹீத்வாதின்னு சொல்றாங்களே, அவன் கிளம்பியிருக்காங்க. இப்ப ஆ பாத்தீர்களா, ஒரு முஸ்லீமை போய் இப்படி வந்து சொல்லிவிட்டார்களே. ஒரு பக்கம் காவிகள் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு பக்கம் காவிகள் கத்திக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் muslim பேர்ல இருந்த பாவிகள் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பக்கம் சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன, ஆ முஸ்லீமை காபிர் என்று சொல்லிவிட்டார். முதல்ல அப்துல் கலாம் என்ன சொன்னாரு நீ விளங்கிக்க. என்ன, என்னை முஸ்லீம்னு சொன்னாதேன்னு சொன்னவர் அவர். முஸ்லீம்னு இவரை பத்தி அறிவிக்கும் பொழுது, இவர் ஒரு முஸ்லீமா இருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது இடம் மறிச்சு முஸ்லீம்னு சொல்லாத என்னைய இந்தியன்னு சொல்லுன்றாரு. எவிடன்ஸ் இருக்கு. தன்னை muslim என்று சொல்வதை கேவலமாக கருதிய ஆள் அவரு. ஒரு சாமியார் உடலை, சங்கராச்சாரியார் உடலை காலில் போய் உழுகுறாரு, அம்மன சாமியார்ட்ட போய் ஆசி வாங்குறாரு. இன்னும் சொல்ல போனா டிரான்சென்டென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புத்தகம், அதுதான் அவர் எழுதின கடைசி புக்கு. சாவு போறப்ப எப்படி இருந்தாருன்னு கேட்கிறாங்க. சாவு போறப்ப புத்த புத்தகம் எழுதி வச்சுதான் செத்து போனாரு. அந்த புத்தகத்தை படிச்சுப்பாரு போய். அந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய ஃபேமஸான கோயில் இருக்கு, அந்த கோயிலுடைய பெரிய சாமியார், அந்த சாமியாருடைய சாமியாருடைய மகிமையை பற்றி தான் புக்கே. என்ன, இந்த மாதிரியான சாமியார் வந்து இவர்கிட்ட வந்து இப்படி இவரை வணங்குறது தான் நம்மளுடைய india ஆன்மீக இதுல வந்து வலுப்படுறதற்கு வழி. எல்லாரும் போய் சாமி கும்பிடுவாண்டாண்டவர். எல்லாம் போய் ஆராய்ச்சி, ஆயிரம் விஞ்ஞானிகள் கலந்து கொண்டு ஒரு ஆராய்ச்சி ஒரு நிகழ் நிகழ்வு நடக்குது. அதுல சொல்றாரு, நீங்க ஆய்வு பண்றதுக்கு முன்னாடி சிவபெருமானுடைய சிலையை தூக்கி வச்சிடணுமா நடுவுல வச்சுக்கிட்டு அவரை வணங்கிட்டு தான் ஆய்வு பண்ணணும் நம்ம. அப்பதான் சரியான முறையில் ஆய்வு வெளிப்படும். ஏன்? இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்தவர் சிவபெருமான். அதனால் அவருடைய சிலையை வைக்கணும்னு சொன்ன ஒரு சாமியார அப்துல் கலாம் வந்து முஸ்லீம்லாம் கிடையாது, அவர் ஒரு சாமியார். அவரு அந்த சாமியாரை சொல்றாங்க இவங்க, இவங்க முஸ்லீம்ன்றாங்க. விட்டா மோடிக்கு ஜனாசா தொழுகை நடத்திடுவாங்க போல இவங்க. அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு நிலைமை. ஏன் pj இருக்கிறாருல மோடிய பிஜேபி சொல்லிட்டாராம். அதனாலதானே இப்ப இந்த வேலை உனக்கு இந்த கள்ள சலப்பு கும்பலுக்கு தேவையா? இது இவங்களுக்கு இது தேவையா? ஜாக் என்ற ஜோக் அடிக்கக்கூடிய சாக்கு கூட்டத்துக்கு இது தேவையா உனக்கு? உனக்கு இது தேவையில்லை. ஆனா உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழைஞ்சு ஒரு முஸ்லீமை போய் காபிர் என்று சொல்லிவிட்டார், அவர் தொழுதிருக்கிறாரா இல்லையான்றாங்க. ஒருத்தன் பத்து லட்ச ரூபாய் திருடிட்டு போயிட்டான்னு ஆதாரத்தோட டிவிடி வெளியிடுறேன், சிசிடிவி கேமரா இருந்து காட்டுறேன், கல்லால இருந்து பத்து லட்ச ரூபாய் உருவுறான், ஓடுனான்னு கள்ள பையன்னு காட்டுறேன். இவங்க என்ன காட்டுறாங்க? நூறு ரூபா தர்மம் செஞ்சாரு பாத்தீங்களா, நான் பார்த்தேன்ல அதை அப்படின்றாங்க. நூறு ரூபா தர்மம் செஞ்சான்டா, அதை நான் மறுக்கல. பத்து லட்ச ரூபா திருடு நானே, அதுக்கு பதில சொல்லு. அல்லாஹ்க்கு இணை கற்பிச்சான், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்ச காபீராவே மௌத்தா போயிருக்கான்னு ஆதாரம் காட்டுனா, அன்னைக்கு தொழுக வந்தார்ல, இன்னைக்கு தக்பீர் கட்டினார்ல, அன்னைக்கு பிஸ்மில்லா சொன்னார்லன்னா இது ஆதாரம். இவன் வந்து விபச்சாரம் பண்ணிட்டா அடுத்தவனோட ஓடி போயிட்டான்னு காட்டுனா இவன் என்ன சொல்றாங்க, புருஷனுக்கு டீ போட்டாலா டீ போட்டு கொடுத்தாலா இல்லையா அப்படின்னா, டீ போட்டு கொடுத்தது மேட்ரு இல்ல, ஓடி போனதுதான் மேட்ரு. நீ சாமியாராய் அடுத்தவன் காலில் விழுந்ததுதான் மேட்ரு. அதுதான் தீர்வு என்று சொல்லி, இதுதான் ஆன்மீகத்தினுடைய வழி என்று சொல்லி தீர்ப்பு சொன்னியே, அதுதான் விஷயம், அதுக்கு சொல்லு என்று கேள்வி கேட்டா முஸ்லீம் வந்து காவிர் என்று சொல்லிவிட்டோம் என்று இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் தான் கொடுத்துருக்கான். வெளிப்படையா உள்ளதை வச்சு காவிர்னு அறிவிக்கலாம், தப்பு கிடையாது. சரி, நம் இப்படி கேள்வி கேட்கிறியே நீனு, இந்த தௌஹீத் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய எவனா இருக்கட்டும், கபூர் வணங்கிகளா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களை பார்த்து கேட்கிறோம். சாமியார்கிட்ட போய் அம்மனச்சாமியார்கிட்ட போய் ஆசி வாங்கி அவன் வணங்குறது தான், அவனை வணங்குறது தான் ஆன்மீகத்திற்கு உண்டான சரியான வழி என்று சொன்னவனை காபீர் என்று சொல்றது சரியா? அந்த அதிகாரத்தை உனக்கு எவன் கொடுத்ததுன்னு கேட்கிறிய. தௌஹீத் ஜமாத்துக்காரனை ஃபுல்லா காபீர்னு அறிவிச்சீங்களடா படுபாவிகளா. பிஜேவை முர்த்தது என்ன, pj காபீர் ஆயிட்டாருன்னு, அப்ப பிஜேவை காபிர்னு அறிவிப்பாங்களாம். இப்ப இந்த இப்ப எவன்லாம் இந்த கேள்வியை கேட்கிறான, இந்த அயோக்கிய கூட்டம் தான் சொல்லிச்சு pj காபீர் ஆகிவிட்டார், தௌஹீத் ஜமாத்துக்காரன் ஃபுல்லா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான். இப்ப எந்த அதிகாரத்தை எவன்டா கொடுத்தா உனக்கு? அப்ப சாமியார் காலில் ஆசி வாங்கி ஆசி உழு வாங்கிறவனை வந்து நாங்க காபிர்னு சொன்னா உனக்கு வலிக்குது.
எங்களை நீ காபிர்னு சொன்னா மட்டும் உனக்கு இனிக்குமா? அப்ப எப்படிப்பட்ட அநியாயம் பாத்தீங்களா, அயோக்கியத்தனம் பாத்தீங்களா? அப்ப காழ்ப்புணர்வினுடைய உச்சத்துல இருக்கின்றார்கள். எப்படியாவது வந்து தௌஹீத் ஜமாத்துக்காரனை வந்து காபிர் பட்டம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதை சரியான முறையில் நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.